லவ் பண்ணி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேயே தெரிஞ்சிருச்சு எங்கள் அப்பாவுக்கு. எங்கள் அப்பா வந்து பேசவே இல்லை என்கிட்ட. ஒரு கட்டத்தில் இவங்களை விட்டுலாமா, எங்கள் அப்பா பேசல, அந்த மாதிரிலாம் தோண ஆரம்பிச்சிருச்சு எனக்கு.
தம்பி நீங்க சாக்கா திரும்ப பார்த்தா தகவலே இப்பதான் தெரியும் போல் இருக்கு.
ஃபர்ஸ்ட் இப்போ லவ் ஸ்டோரி தான் மெயினாக பேசியிருந்தோம். ஸோ லவ் ஸ்டோரி பற்றி சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
ஃபங்க்ஷனில் தான் பார்த்தோமே நான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஆனால் போய் சொல்லலை. அப்புறம் வந்து அப்புறமா தான் கொஞ்சம் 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 அடுத்தடுத்து கொஞ்சம் பார்க்கும்போது தான் புரி சொல்லிட்டேன் போயிட்டு நான் லவ் பண்ணுறேன் அப்படின்ட்டு.
என்ன சொன்னீங்க?
நான் அப்போ எதுவுமே சொல்லலை. நான் கொஞ்ச நேரம் அப்புறம் அமைதியா இருந்துட்டேன்.
உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது தாட்?
எனக்கு தெரியும், பட் இவங்களை தெரியும், அத்தை பையன் தெரியும், பட் அவ்வளோ க்ளோஸ்லாம் கிடையாது.
ஓகே. ஆ ம்
நான் போகும்போது வரும்போதெல்லாம் சீன்றது, காலில் நடுவில் விடுறது, கிண்டல் பண்றது, அதெல்லாம் நல்லா அத்தை பையன் குசும்பெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருந்தாரு அவரு.
ம் <laughs>
அதெல்லாம் பண்ணும் போதே தெரியும் இவருக்கு ஏதோ இருக்கு அப்படி சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சரி ஓகே, எனக்கு நான் நான் என்ன நினைச்சேன், ஃபர்ஸ்ட் இவருக்கு நம்மளை பத்தி தெரியல, தெரியாதனால சொல்றாரு அப்படின்னு நினைச்சேன்.
ஆ
தெரிஞ்சா ஓடி இருப்பாரு அப்பயே.
என் நான் வந்து
நைஸ்.
ஓகேவும் சொல்லலை, சரின்னு சொல்லலை.
ஆ
திரும்பி பார்க்கறதுக்குள்ளே ஆளை காணோம்.
அங்க போயிட்டு அம்மா கிட்ட போயிட்டு போயிட்டு அப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் தான் எங்க வீட்டில், ஒரு வீட்டில் தான் ஃபங்க்ஷன் வச்சிருந்தோம். அப்போ வந்து அப்பத்தாவோட எங்க அப்பாவோட அம்மாவுக்கு வந்து கல்யாண நாள்.
ஓகே. ஆ
அப்போ கொஞ்சம் செலிப்ரேட் பண்ணலாம், எல்லாருமே ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே இருப்பாங்க. அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தார் அவர். அவங்களுக்கும் தெரியாது நாங்கள் வரோம்லாம் தெரியாது, எங்களுக்கு இவங்க வராங்கன்னே எனக்கு தெரியாது. அப்போ போகும்போது வரும்போது அப்படியே பேசி அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் அப்போதைக்கு சொல்லலை, அப்புறமா இல்லைன்ட்டு அம்மா யோசிச்சு நான் என்ன சொல்றது, டக்குன்னு வந்து சொன்னா என்ன சொல்றது, நான் எதுவும் சொல்லலை.
என்ன யோசிச்சீங்க?
அப்புறம் அமைதியாக வந்துட்டு அப்புறம் கொஞ்ச நாள் நம்பர் இருந்துச்சு, அம்மா கிட்ட நம்பர் இருந்துச்சு. அம்மாவுக்கு தெரியாம ஃபோன் எடுத்து அதுக்கப்புறமா பேசினதுதான்.
எனக்கு வேற அத்தை தான் மெசேஜ் பண்ணுறாங்களோ, ஐயோ மாட்டிக்கிட்ட போல சொல்லி வச்சா.
அவ்வளோதான்.
ஓகே. ஆ
அப்புறம் அம்மா கிட்ட ஃபோன் ஃபோன் அம்மா கிட்ட இருக்கும், தெரியாம தெரியாம எடுத்து மெசேஜ் பண்றது, கால் பண்றது, அப்புறமா ஊருக்கு போகும்போது பாக்குறது.
ம் என்ன மெசேஜ் பண்ணுவீங்க?
இவங்க தெரியும், ஓகே ஓ லைட்டா ஓகேன்ற மாதிரியும் பண்ணுவோம்.
உங்களுக்கு லவ் பண்றாங்கன்னு தெரியும், உங்களுக்கு ஓகேன்ற மாதிரி மெசேஜ் பண்ணுவீங்களா?
ஓகே இல்ல நம்ம பொண்ணுங்கல்ல, ஒரு டக்குன்னு ஓகே சொல்லிடக்கூடாது,
ஓகே. ஓகே. ஆ
நாங்கள் புரிஞ்சதுக்குள்ள ஒரு படி ஆயிடுவோம் நாங்கள்.
அதான் ஓகே இல்ல
இப்போ இவங்க வந்து லவ் பண்றாங்க அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் சொல்லியிருக்காங்க. ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல தெரிஞ்சிருக்கும்ல, இவங்க அடிக்கடி ஃபோன்லாம் எடுத்து மெசேஜ் பண்ணும்போதே இல்ல லவ் பண்றாளோ அப்படின்ற மாதிரி ஏதாவது டவுட்லாம் இருந்துச்சா?
கண்டுபிடிச்சிட்டாங்க.
கண்டுபிடிச்சிட்டனே, கண்டுபிடிச்சிட்டனால தான் நான் செம்ம வாங்கு வாங்கினாங்க.
ஆ அடிச்சீங்க?
அப்புறம் நான் தான் அடிப்பேன். அவங்க அப்பா கையே வைக்க மாட்டாங்க.
ஓகே. ஓ ஆமா, dad's little princess.
எங்க அப்பா என்ன அந்த ஹோல் ப்ராசஸ்லயுமே கல்யாணம் வரைக்குமே எங்க அப்பா என்ன அடிக்கவே இல்லை.
அடிச்சதே கிடையாது எப்பயுமே.
அதுதான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
பிள்ளைங்கள அடிக்கவே மாட்டாங்க.
ஓகே. ஆ ஆ
கண்டிக்கிறதோட சரி. அடிக்கிறது, திட்டுறது எல்லாமே நான் தான்.
ஓகே.
எல்லாமே நான் தான். தெரிஞ்சோன்னே ரொம்ப அதான் ப்ரெஷர் அதிகமாயிடுச்சு.
ம் ம்
ஏன் ஏன்னா நம்ம படிக்கல, அவங்களும் படிக்க வைக்கல.
ம்
நம்ம பேக்ரவுண்டும் middle class, lowest middle class.
நம்ம படிக்காத படிப்பை நம்ம பிள்ளைங்க படிச்சு அடுத்த ஸ்டேஜ் வரணுன்ற அந்த அந்த கனவுலயே நம்ம வந்து டிராவல் ஆகிட்டு இருக்கும்போது இவங்க லவ் பண்றதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதுக்குன்னு ஒரு ஏஜ் இருக்கு, அதுக்குன்னு ஒரு டைம் டைம் இருக்கோ இல்லையோ ஏஜ் இருக்கு.
ம் ம் எப்படி கண்டுபிடிச்சீங்க ஆக்சுவலா?
கண்டுபிடிச்சேன்னா என் மொபைல தான் அவ யூஸ் பண்ணல.
ஓகே.
டெலிட் பண்ணுவா. ஒரு நேரத்துக்கு மறந்துட்டு நம்ம வ- பார்த்துட்டோம்னா டக்குன்னு வச்சுட்டு போயிடுவாங்கல்ல.
ஓகே. ஆ.
அதுல மாட்டிக்கிட்டாங்க.
நான் எ- எ- மறைக்க வராது, எனக்கு ரொம்ப ஈஸியா மாட்டிப்பேன் நான்.
ஆ ஓகே.
அம்மா வந்து நாங்க ஊருக்கு போகும்போதே டவுட் வந்துருச்சு அம்மாக்கு. நாங்க எல்லாரும் ஃபேமிலியா ஊருக்கு போயிருந்தோம், அப்பயே டவுட் வந்துருச்சு அவங்களுக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் போனை பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஓகே, என்ன டவுட் ஆச்சு உங்களுக்கு?
டவுட்னா முன்ன வந்து அவ வந்து எல்லார்கிட்டயும் ரொம்ப அப்படியே மிங்கிலெல்லாம் பேச மாட்டா.
ஓகே. ஆ.
ஏன்னா படிக்கணுன்ற டைம்ல எந்த லவ்வும் எனக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் என் மைண்ட் செட்டுக்கு வந்து அது செட்டே ஆகாது. ஏன்னா என் படிப்பு நின்னதே அந்த மாதிரி லவ் இல்லை.
ம்.
அந்த ஏஜ்ல எங்களோட ஏரியா வந்து சரியில்லாத ஏரியா. அங்கேருந்து பசங்களை அனுப்புனோம்னா ஸ்கூல் படிக்கிறதுக்கு அனுப்புனோம்னா சேஃப் கிடையாது. அதனால படிப்பு முடியிற வரைக்கும் இவங்களை கண்ட்ரோல் பண்றதுன்றது எனக்கு பெரிய விஷயம்.
பெரிய ஓகே.
பெரிய விஷயம்.
ஓகே. அம்மா சொல்லும் போது சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்க தைரியமா நீங்களா இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு போய் இந்த மாதிரி நான் லவ் பண்றேன், ஆனா இப்போதைக்கு வேணான்ற மாதிரி சொன்னீங்க. எந்த தைரியத்துல போய் சொன்னீங்க?
அத்தன்ற ஒரு தைரியத்தில் தான்.
ஓகே, அவங்க சொன்ன மாதிரியே.
ஆமாம்.
அஹ் எதுவுமே சொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரியா?
எதுவும் சொல்ல மாட்டேன், உள்ளுக்குள்ள கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யும்.
ஆ.
சரின்ட்டு போயிட்டு கடவுளை வேண்டிக்கிட்டு போய் சொல்லிட்டேன்.
ஓகே.
இந்த மாதிரி நான் உங்கள் பொண்ணை லவ் பண்ணுறேன், முறை தானே.
ம். ஆமா.
அதனால அந்த தைரியத்தில் போய் சொல்லிட்டேன், இந்த மாதிரி லவ் பண்ணுறேன், இப்போதைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கல, ஏன்னா நானும் படிக்கணும், உங்கள் பொண்ணு படிப்பு முடிஞ்ச உடனே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ம்.
நான் சின்ன வயசுலேருந்து நான் உன்னை பார்க்கறதுனால இப்போ நான் உன்னை எதுவும் சொல்லலை, ஃபஸ்ட்டு படிக்கிறத பாரு, அப்புறம் வந்து படித்து முடிச்சுட்டு என் பொண்ணை படித்து முடிச்சுட்டு வந்து நீங்கள் அப்போ நீங்கள் லவ் பண்ணுறீங்களான்னு பாருங்கள், அப்போ வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு.
ஆ. என்ன சொன்னாங்க? ஓகே. நீங்க இவர் போய் சொல்லி
இவங்க போய் சொன்னாங்கன்றது எனக்கு லேட்டரா தான் தெரியும்.
ஓகே. யார் மூலியமா?
எனக்கு சொல்லவே இல்லை.
அஹ் அம்மா.
இவங்க ரெண்டு பேருமே என்கிட்ட வந்து நான் சொல்லிட்டேன்னு சொல்லவே இல்லை.
ஓகே.
எனக்கு ரொ- ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியும் இவங்க போய் சொல்லியிருக்காங்க அம்மாவுக்கு தெரியும் அப்படின்னு.
ம்.
அப்புறம் தான் எனக்கு வ- வயித்தே கலக்கிடுச்சு, அம்மாவுக்கு தெரியும் போது அவ்வளோதான் அப்படின்னு.
ம்.
அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நான் எனக்கு தெரியுதுன்னு ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிருச்சு இல்லையா, அதுக்கப்புறம் தான் அம்மா போட்டு செம்ம அடி அடிச்சிட்டாங்க.
ஓகே. ஆ.
நான் எப்படி நீ பண்ணுவ, அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன கதை ஆகும் தெரியுமா அப்படின்னு மட்டும் செம்ம திட்டு.
ம்.
அன்னைக்கு அப்பாவுக்கு தெரியாது.
ம்.
லேட்டரா அப்புறம் ஊருக்கு போகும்போது அப்பா கிட்டயும் மாட்டிக்கிட்டோம். அப்பா வந்து twenty days almost thirty days கிட்ட ஆயிடுச்சு, பேசவே இல்லை. என்ன பண்றதுன்னு எங்களுக்கும் தெரியல. இன்கேஸ் அவங்க வந்து என்னை அடிச்சிருந்தாவோ திட்டியிருந்தாலோ நம்மளுக்கு அவங்க மேல வெறுப்பு வந்திருக்கும். அதுவுமே என்கிட்ட காட்டவே இல்லை எங்க அப்பா. பேசல, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி உடஞ்ச மாதிரி உட்காந்துட்டாங்க. அதுதான் என்னால தாங்கவே முடியல.
அஹ் இவங்க லவ் பண்றாங்கன்னு தெரிஞ்சோடனே உங்களுக்கு என்ன தோணுச்சு?
ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. ஆனால் நான் வந்து பொண்ணு தான் எனக்கு எல்லாமே.
ஆ.
என் பொண்ணை நான் அப்படி இப்போ கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துருந்தேன். நம்ம பொண்ணு பண்ணுமா பண்ணுமா அப்படின்னு யோசனை பண்ணி யோசனை பண்ணி எனக்கு மைண்ட் ரொம்ப இதுவாயிடுச்சு.
ம்.
எனக்கு எதுவுமே சொல்ல முடியல, பொண்ணையும் விட முடியல, எனக்கு அதை ஏற்றுக்கவும் முடியல.
ம்.
நான் வ- எனக்கு அதெல்லாம் பிடிக்காது ஃபஸ்ட்டு,
ம். லவ்.
அவங்க அவங்க யாரையுமே லவ் பண்ண சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா சின்ன வயசுலயே அவ்வளவு அழகா இருப்பாங்களாம் எங்க அம்மா
லவ்ன்றதே எனக்கு பிடிக்காது.
ஓகே.
சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்பயுமே யாருமே லவ் பண்ணதில்ல, இப்பவும் யாரையும் பார்க்க மா- பார்க்க கூட மாட்டாங்க எங்க அப்பா.
ஓகே.
எங்க அம்மா தான் நான் அப்படி ரொம்ப ஜென்டில்.
சச் ஜென்டில்மேனா இருந்திருக்காரு.
அதனாலதான் நான் பண்ணிட்டேன்னு, அதனாலதான் அவங்க என்னையுமே அடிக்கல அடிக்கல திட்டல.
ம், ம், ம்.
எங்க அப்பா ரொம்ப நல்லவரா ரொம்ப நல்லவரா இருக்கிறனால என்னை அடிக்கவும் இல்லையா. இன்கேஸ் அவங்க அடிச்சிருந்து திட்டிருந்தாங்கன்னா நம்மளுக்கு அவங்க மேல கோவம் வந்திருக்கும், என்ன அடிச்சிட்டாங்க திட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி கோவம்.
ம். ம், ம். ம், ம், ம்.
எதுவுமே எனக்கு வரலன்றதுதான் எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமோ அப்படின்றதுதான் எனக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு.
<laughs> ஓகே. ஆ. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. நீங்களும் அதே ஈக்குவலா கஷ்டப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் நீ இது பண்ணிட்டதுனால நான் உன்கிட்ட பேசாம இருக்கேன்றது எவ்- எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு?
ஆமாம், ரொம்ப அவ்வளோ பாசம் வச்சிருப்போம், பேசாமல் இருக்கேன்னா எப்படி என் மைண்ட் செட் எப்படி இருக்கும்?
ம். ம்.
ரொம்ப என்னால் அது வேலைக்கும் போக முடியல, ஏன்னா நான் எதுவுமே பண்ண முடியல. நம்ம எது தப்பாக யோசித்தாலும் பிள்ளைங்க லைஃப் போயிடும். என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, அந்த பிள்ளைய எப்படியாவது திருத்தி கொண்டுட்டு வந்தோம், லவ்லேருந்து வெளியில் கொண்டு வந்துடணும் அப்படிலாம் சொல்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் என் ஒய்ஃப் தான் என்னை வந்து இது பண்ணாங்க, கவலைப்படாதீங்க, படித்து முடியட்டும், படித்து முடியட்டும், அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்ன பிறகு தான் நான் கொஞ்சம் சமாதானம் ஆனேன். அது வரையும் என்னால் சமாதானம் பண்ண முடியல.
அப்பா வந்து இவரை பார்த்து இந்த மாதிரி நடந்துக்கோங்க அப்படிலாம் சொல்றதுனால தான் உங்களுக்கு ஒரு மாதிரி லவ் வந்துச்சா?
ஆஹ் அப்படியே பக்கா அப்பா. நம்மளுக்கு தான் அப்பாவை பிடிக்கும்ல, அதே மாதிரி இவரும் இருக்கவும் அப்படி ரொம்ப
ஓகே. அதுதான். ஏன் கண்மூடித்தனமா டான்ஸ் பிரின்சஸா இருந்திருக்கீங்க?
ஆமா, அப்பா தான் எனக்கு எல்லாமே.
ஓகே.
அப்பா அம்மா, அம்மா கிட்ட நான் க்ளோஸா இருப்பேன். அம்மா கிட்ட எல்லாமே பேசுவேன். டெய்லி லைஃப்ல ரொட்டீனா என்ன நடக்குதோ எல்லாமே அம்மா கிட்ட சொல்லுவேன். அம்மாவும் க்ளோஸ் தான்.
ம்.
ஆனா இருந்தாலும் ஒரு பர்சன்ட் அப்பா எனக்கு வந்து மேலதான்.
ஏன் அது?
அது ஏன்னா பொண்ணுங்களுக்கு அப்பா தாங்க பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஓகே.
அதனால அப்பா கிட்ட எல்லாமே, அப்பா கிட்ட எதுவுமே நான் சொல்லலாம் மாட்டேன். இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி பேசுறோம் அப்படிலாம் சொல்லலாம் மாட்டேன்.
ஆ. ம்.
அம்மா கிட்ட தான் எல்லாமே ஷேர் பண்ணுவேன். இருந்தாலும் அப்பானா அந்த இது.
அப்புறம் எப்படி அது மேரேஜ்க்கு போச்சு அந்த ஸ்டேஜ்?
அதுக்கப்புறம் தான் அப்பா செகண்ட் டைம் மாட்டினோம். சரி அப்பா எப்படி ஓகே சொன்னாங்கன்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சமா அம்மா பேசி பேசி பேசி
செகண்ட் டைம் மாட்டி என்ன சொன்னாரு?
திருப்பியும் அப்பா பேசல, கோச்சுக்கிட்டாங்க திருப்பியும். இந்த மாதிரி பேச, நீ இப்படி திருப்பியும் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, நீ திருப்பியும் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி அப்பா பேசவே இல்லை.
ஓகே.
பேசுனாங்க.
யார் இனிஷியேட்டிவ் எடுத்தா கூப்பிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு?
கூப்பிட்டு பேசணுன்றது சாதாரணமாக நாங்கள் நடந்துக்கல.
ம்.
வீட் கோயிலுக்கு வர சொல்லி அவங்களெல்லாம் அவங்க இவங்க பேசுனாங்க. அப்புறம் இது மாதிரி எங்கள் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் உங்கள் வீட்டில் பொண்ணு கொடுக்கறதுல இஷ்டம் இல்லை, இருந்தும் நான் என் ஏன் ஏன்னு கேட்டா மிடில் கிளாஸ், ஏன்னா நாங்களும் கஷ்டப்படுறோம், உங்க வீட்ல அவங்க எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க ஃபேமிலி பிரச்சனை எந்த பிரச்சனையும் இல்லை.
ம். ம். ம் ம் ம். ம்.
மிடில் கிளாஸ்ன்றது வந்து நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சல்லப்பா, நீ படிக்க வேணான்னு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கலாம்னு சொல்லும் போது கூட நீ கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்க வைக்கணும், இந்த டிகிரி தான் போடணும்லாம் படிக்க வச்சல, அப்போ நீ அதை முடிவு எடுக்கணும்லன்னு அவங்கெல்லாம் ப்ரெஷர் போடவும் அப்போ நாங்கள் இதை சொன்னோம்.
ம். ம். ம் ம்.
அதனால இஷ்டம் இல்லை, நாங்கள் வந்து என் பிள்ளைக்காக தான் நாங்கள் ஓகே சொல்கிறோம்.
ம்.
அதனால நீங்கள் வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி எங்கள் ரெண்டு பேர் பேரண்ட்ஸு கிட்ட தான் சொல்லணும்.
ம்.
அதே மாதிரி நாங்கள் ஏதாவது பிரச்சனைனாலும் உங்ககிட்ட தான் நாங்கள் சொல்லுவோம்.
ம் ம்.
மித்தபடி யாரையும் வந்து இதில் நடுவில் நிற்க வைக்கக்கூடாது.
ம்.
என் பொண்ணு ஹாப்பியாக இருக்கிறது தான் எங்களுக்கு முக்கியம்.
ம்.
இதெல்லாம் சொல்லி சம்மதம் வாங்கிட்ட பிறகு தான் நாங்கள் எங்கள் ரிலேஷன் கிட்டேயே சொன்னோமே.
ஓகே. இவ்ளோ பெரிய ப்ராசஸ் போயிருக்கு.
ஆமாம், நிறைய இருக்கு.
ஓகே, அவங்கள்ட்ட இருந்து ஒரு கால் வரும்போது எப்படி இருந்துச்சு? அப்பா அம்மாவெல்லாம் கூப்பிட்டு வந்திருப்பான்னு ஒரு ஃபார்மல் இதுக்குள்ள போறாங்க, எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
<clears throat> ஒரு பக்கம் ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தது, ஐயோ பரவாயில்ல கூப்பிட்டாங்க ஓகே சொல்லிடுவாங்க போல, ஓகே ஓகே சொல்லிடுவாங்க போலன்ட்டு.
ம். <laughs> ஓகே. ஆ ஆ.
இன்னொரு பக்கமும் கொஞ்சம் பயம் இருந்தது, கொஞ்சம் ஸ்ட்ரகிள் எதாவது பண்ணிட்டாங்கன்னா கூப்பிட்டுட்டு அப்படின்ட்டு.
ம் ம். ம் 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 ம்.
நான் எங்கள் அம்மா அப்பாட்ட சொன்னேன், அப்பா அந்த மாதிரி மாமா அத்தை கூப்பிட்றாங்க, சரி பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னு சொன்னார். வடபழனி கோயில் இங்கே தான் பார்த்து உட்காந்து பேசணும். அப்போ வந்து <clears throat> அத்தை மாமா அவங்களும் அப்பாட்ட பேசிட்டு இருந்தாங்க. அதான் அத்தை சொன்ன மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க அந்த மாதிரி அப்படின்ட்டு. அப்புறம் வந்து மாமா கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னார், நீ ஒரு வேளை சாப்பாடு போட்டாலும் நிம்மதியாக நிம்மதியாக சந்தோஷமாக என் பொண்ணு சாப்பிடணும் அப்படின்னு.
ம்.
சரி மாமா நான் பார்த்துக்கிறேன், நம்பி கொடுங்க
ம்.
இன்னொன்னு சொன்னாரு,
மாமா,
நம்பி கொடுங்க.
இன்னொன்னு சொன்னாங்க, இன்னொன்னு சொன்னாங்களே சொல்லு, என் பொண்ணு கொஞ்சம் வாயுது,
நம்பி என்னடி சொன்னாரு? ஆ ஆமாம்மா என் பொண்ணு வாய் அதிகல, அது எனக்கு தெரியும் மாமா,
<laughs> நைஸ்.
கொஞ்சம் வாய் பேசுவா.
ஆ ஆ ஆ.
அது எனக்கு தெரியும் மாமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு.
<laughs> ஓகே. ஆக்சுவலி இவங்க வந்து இன்னும் உங்களுக்கு ப்ரொபோஸ் கூட பண்ணல, ஒரு ப்ராப்பர் ஓகே கூட சொல்லல.
இல்ல அதுக்கப்புறம் மெசேஜ்ல தான் அவர் சொல்லும் போது சொல்லு எனக்கு ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்லுவோம். சரி ஓகேன்னு.
I love you கூட சொல்ல மாட்டான் மெசேஜ் டைப் பண்ணும்போது.
ஓகே, இப்போ கூடவா?
ஆமா
இல்ல
இல்ல
இப்போ இல்லை,
இப்போ இல்ல அப்போ
அப்போ ஓகே.
ஃபர்ஸ்ட் நான் யோசிப்பேன் இதை லவ் பண்ணுதா இல்லையா என்ன பண்ணுது.
ஆ. <laughs> ஒண்ணு ஓகே சொல்லு, இல்ல இல்ல சொல்லு, ரெண்டுமே லவ்.
புடிச்ச மாதிரி தான் பேசுவேன் தவிர்த்து I love you நான் சொன்னதில்ல.
ஆ.
கொஞ்சம் லேட்டரா அவரா கேட்டுட்டு கேட்டுட்டே இருப்பாரு. அதான் சொல்லும் போது சரி ஓகே அப்படின்னு சொன்னதுதான்.
ஓகே. ம்.
ரொம்ப கொஞ்ச நாள் கழிச்சு தான் சொன்னதுதான்.
ஓகே.
அப்புறம் தான் மேரேஜ் மேரேஜ் வந்து எங்க ஃபேமிலியில யாருமே அப்படி சந்தோஷமா மேரேஜ் பண்ணிருக்க மாட்டாங்க.
ஓகே. ஆ.
அவ்வளோ ஹாப்பியா பண்ணோம் நாங்க.
செம்ம ஜாலியாக பண்ணும்.
ம்.
எதுலயுமே எங்க அப்பா எனக்கு குறை வைக்கல. Love Marriage தானே, எனக்கு பிடிக்காததான் நீ பண்ண, அண்ணா நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன்லாம் எங்க அப்பா எதுவுமே சொல்லவே இல்லை.
okay. ஆ. அப் நைஸ். ஆ.
எங்க அம்மாவுமே இது இது பண்ணணுமா, இது இது பண்ணணும், இது எல்லாமே கரெக்டா நம்மளுக்கு பண்ணிருக்கணும்.
ம்.
ஏன்னா எங்க வீட்டுல நடக்கிற ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் செகண்ட் ஃபங்க்ஷன் இதுதான், அது நல்லா பண்ணிடணும் அப்படின்னு எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் ரொம்ப ஆசை.
ஓகே. ம் ம் ம். ம் ம். ம்
நல்லா பண்ணோம் எல்லாமே. எங்க ஃபேமிலில யாரும் ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட் பண்ணதில்ல.
Okay.
Wedding photo photo shoot வந்து எங்களை எங்க இதுல போட்டோ ஷூட்டுன்னு எதுவுமே இல்ல.
ஓகே.
ஆல்பம்னு எதுவும் இல்ல. அம்மா அப்பா கல்யாண ஆல்பம்ஸும் இல்ல. எங் எனக்குன்னு பண்ண எந்த ஆல்பமும் கிடையாது. அதனால இந்த ஆல்பம் பயங்கரமா இருக்கணும் அப்படின்ட்டு போட்டோஸ்க்குன்னு பயங்கரமா இது ஈஸியா புக் பண்ணாங்க. ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட் எடுத்தோம். எங்களுக்கு எடுத்தோம், அவங்களுக்கும் எடுத்தாங்க. அவங்க அவங்களும் வெட்டிங் போட்டோ ஷூட் அவங்களும் வெட்டிங் போட்டோ ஷூட் மாதிரி எடுத்தாங்க. அப்புறமா மேரேஜ் போட்டோ ஷூட்டு, மெஹந்தில இருந்து எல்லாமே எங்க அம்மா ஒண்ணு ஒண்ணு பார்த்து பார்த்து எல்லாமே பயங்கரமா பண்ணணும், எல்லாமே உனக்கு பிடிச்ச மாதிரி தான் எல்லாமே இருக்கணும்னு எனக்கு எல்லாமே பிடிச்ச மாதிரி. எனக்கு லவ் மேரேஜ்ன்ற மாதிரியே இருந்திருக்காது. அப்போ அரேஞ்ச்டு மேரேஜ் மாதிரியே பண்ணோம் நாங்க. தாலி கட்டும் போது கூட யா எல்லாருமே அழுதுருப்பாங்க. நான் வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது அழுவாங்க. நான் அழுவே இல்லை, ரொம்ப ஜாலியா சிரிச்சுட்டே எல்லாருமே சொன்னாங்க, கொஞ்சமாவது கவலை இருக்கா உனக்கு, கல்யாணம் ஆகுதுன்னு கொஞ்சமாவது உங்க அம்மா அப்பாவை விட்டு போக போறீங்கன்னு கொஞ்சமாவது கவலை இருக்கா?
ஓகே
செம்ம சிரிப்பு, சிரிச்சுட்டே தான் தாலி கட்டுமோ சிரிச்சுட்டு தான் தாலி கட்டணும்.
ஓகே. வெட்டிங் வந்து பயங்கர கிராண்டா பண்ணாங்கன்னு சொன்னாங்க. சோ எப்படி இருந்துச்சு ஒரு பொண்ணுக்கு?
ஏன்னா நாங்க அதான் middle class, lowest middle class. எங்களுக்காக நாங்க ஆசைப்பட்டதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல, செய்யவும் முடியல. அப்படியே மேரேஜ் எல்லாம் நல்லா தான் பண்ணாங்க. எங்க வீட்டுல மண்டபம் பிடிச்சி தான் கல்யாணம் பண்ணாங்க. அந்த போட்டோஸ் ஆல்பம்ஸ் வாங்க முடியாத சூழ்நிலைன்றதுல விட அந்த போட்டோ ஸ்டுடியோக்காரங்க வந்து ஓடி போயிட்டாங்க.
ஓ ஓகே.
ஆல்பம் வாங்க முடியல எங்களால. அதனால எங்களுக்கு ஆல்பமும் இல்லை, வெறும் அந்த வீடியோ கேசட் தான். அப்போ டூ தௌசண்ட்ல தான் மேரேஜ் ஆச்சு. அதனால என் பொண்ணோட மேரேஜை வந்து எனக்கு எங்களுக்கு என்ன கனவு இருந்துச்சோ அந்த கனவை நிறைவேற்றிக்கிட்டோம்.
நைஸ்.
ஆக்சுவலா நாங்க அங்க வந்து ரிசப்ஷன்ல பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி இருந்திருக்க மாட்டோம். அவங்க ரெண்டு பேரும் பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி இருந்திருப்பாங்க. அந்த போட்டோஸ் நான் ஷேர் பண்றேன் உங்களுக்கு. அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா இருந்திருப்பாங்க. என்ன காயத்ரி இது, விஜயகுமாரா இது?
ஏன்னா நாங்க அப்படி ட்ரெஸ் பண்ண மாட்டோம்.
பயங்கரமா பண்ணிட்டாங்க.
நல்லா நெட் சாரீஸ் வாங்கிட்டு அவங்க கோட் ஷூட்லாம் போட்டது இல்ல.
எங்க அப்பா கோட் ஷூட் ரொம்ப பிடிக்கும், ஷூஸ் ரொம்ப பிடிக்கும். எங்க அண்ணன் எங்க அண்ணன் தான் எல்லாமே இனிஷியேட் எடுத்து பண்ணான்.
ஓகே. மருமகன் எப்படி வச்சிருக்காரு கல்யாணத்துக்கு அப்புறம்?
நான் எப்படி பார்த்துருக்கணும், நான் எப்படி என் பொண்ணை பார்ப்பனோ அது மாதிரி பார்த்துக்கிறாப்புல. அந்த நம்பிக்கை தான் எனக்கு வந்து இன்னும் அதிகமாயிடுச்சு. இனிமே நம்ம பொ பொண்ணை நல்லா பார்த்துக்குவாரு கல்யாணம்னா அந்த நம்பிக்கை வந்துருச்சு எனக்கு. அதுதானே வேணும். நம்ம பொண்ணு நம்மக்கிட்ட எப்படி இருந்துச்சு அப்படி போகிற இடத்துல இருக்கணும், நல்லா பார்த்துக்கணும்னு எனக்கு அது வந்து என் மருமகிட்ட எனக்கு நிறையா வந்துருச்சு.
உங்களுக்கு
இப்போ வரைக்கும் நான் அந்த மாதிரி தான் நடந்திருக்காரு. ஃபியூச்சர்லயும் அதே மாதிரி நடந்துக்கிட்டா அவருக்கு நல்லது.
ஓகே, வார்னிங் மாதிரி தராங்க.
இல்ல இல்ல, வார்னிங் இல்ல, டைரக்ட் வார்னிங் தான் அது.
இப்போ எப்படி என் ஒய்ஃப் எப்படி டேட் லிட்டில் பிரின்ஸோ, நான் மாதிரி மாமியார் லிட்டில் கிங்கு.
மேரேஜ்க்கு அப்புறம் எப்படி மாறிட்டாங்க? ஸ்ட்ரிக்டா அந்த அத்தை மாமா வந்து அப்படி எப்படி மாறிட்டாங்க?
ஸ்ட்ரிக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அத்தை ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு தான். அதுக்கப்புறம் நல்லா சகஜமாக இப்படி ஒரு ஃப்ரெண்டுகிட்ட பேசுகிற மாதிரி அந்த அளவுக்கு ஜாலியாக பேசுகிறாங்க.
ஓகே.
மாமா பார்த்தீங்கன்னா இப்போ மேரேஜுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட திரும்பி கூட பார்க்க மாட்டார் மாமா.
ம்.
நானும் இப்படி திரும்பி போ மாமா வந்துட்டாரு.
அந்த இடத்துல நிற்கக்கூடாது, ஓடி விட்டு எட்டி எட்டி பார்ப்பேன், பாக்குறாரா பாக்குறாரா.
ஓகே.
எதுவும் சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் பயம் இருக்கும்ல.
இருந்தாலும்.
என்னதான் இருந்தாலும் லவ்வரோட அப்பா எப்படி பயம்.
ஓகே.
இவர் எங்கப்பா இங்க வந்தாரு போச்சு அப்படின்ட்டு.
ஓகே.
சரி, மேரேஜுக்கு அப்புறம் வந்து எனக்கு நல்ல சப்போர்ட் எனக்கு.
ஓகே.
ஆமாம், ரொம்ப நல்ல சப்போர்ட்டு. இந்த கொஞ்சம் நல்ல விஷயம் கெட்ட விஷயம்லாம் கொஞ்சம் நல்லா சொல்லித் தராரு.
ம்.
இது இப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும், இப்படி தான் இருக்கணும் லைஃப்பில்.
ம்.
இல்லை சார்.
ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்க ஃபேமிலியை மீட் பண்ணி அண்ட் இவ்வளோ அழகா இன்டர்வியூ கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி. And thank you so much.
ரொம்ப thanks.
Thank you.